ஆட்சி பொறுப்பேற்றதுமே முதல் வேலையா வேளாண்மை துறைன்னு சொல்லாம உழவர் நலனையும் உள்ளடக்கினதா இருக்கணும்னு வேளாண்மை உழவர் நலத்துறை அப்படின்னு பெயரை மாற்றணும். அந்த மாற்றத்திற்கு ஏற்ப உழவர் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களையும் வகுத்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். அதனாலதான் தமிழ்நாட்டு வரலாற்றில் முதல் முறையா வேளாண் துறைக்கென தனி நிதி அறிக்கையை தாக்கல் செய்ய ஆரம்பிச்சோம். அப்படி ஐந்து வேளாண்மை பட்ஜெட் மூலமா தனி கவனம் செலுத்தினதுனால உண்டாகி இருக்கக்கூடிய பயன்களை சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா, கடந்த நான்கு ஆண்டுகள்ல உணவு தானிய உற்பத்தியில நானூற்றி ஐம்பத்தி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் எட்டி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ஆண்டுல ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு கிலோவா இருந்த உணவு தானிய பயிர்கள் உற்பத்தி திறன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொரு கிலோவா அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, கூட்டுறவுத்துறை மூலம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பயிர்க்கடன் மற்றும் கால்நடை பராமரிப்பு கடனா எண்பத்தி ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட்டு இருபத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயன் பெற்றிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்க அறிவிக்கப்பட்டு இதுவரை ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் இணைப்புகள் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் வழங்கப்பட்டிருக்கிறதை நான் பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். இலவச மின்சாரத்துக்கு மட்டும் இதுவரை மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசால நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட கூடுதலா சன்னரக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு நூற்றி ஐந்து ரூபாயும் பிற ரகங்களுக்கு நூற்றி முப்பது ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருது. கரும்பு விவசாயியுடைய நலன் கருதி ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய ஆதார விலையான ஒரு டன்னுக்கு மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு ரூபாய்க்கு மேல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையா வழங்குகிறோம். இப்படி விவசாயிகளுக்கு பார்த்து பார்த்து செய்யறதுனாலதான் வேளாண்மையும் பெருகி இருக்கு, உழவர்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க. இருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. அகில இந்திய அளவுல பயிர் பயிர் உற்பத்தி திறன்ல தமிழ்நாடு பெற்றுள்ள இடங்களை சொல்லணும்னா சிறு தானியங்கள் கேழ்வரகு, எள் மற்றும் துவரையில் முதலிடம், மக்காச்சோளம் மொத்த எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்புல இரண்டாவது இடம், குறுதானியங்கள் மற்றும் நிலக்கடையில மூன்றாவது இடம். இப்படி வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும்னு தான் கலைஞருடைய அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்தணும். நகரங்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமமும் அதுக்கு இணையான வளர்ச்சி அடையணும்னு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை இணைச்சு மொத்தம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளையும் இதுல செயல்படுத்தப்பட்டு வருது. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு செயல்படுத்தணும். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் விளைவிக்கிறத ஊக்கப்படுத்தி அதற்காக இந்த திட்டத்தில் இருபது லட்சம் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு வேஷம் போடுகிற போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல் ஆளா துணை நிற்கிறவங்க நாங்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கி இருக்கிறோம். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாயை இழப்பீட்டு தொகையாக வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஏராளமான சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் சுருக்கமாக சொல்லணும்னா, மதுரை மதுரை மல்லிக்கான இயக்கம், பலா இயக்கம், முருங்கை இயக்கம், தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம், பனை மேம்பாட்டு இயக்கம், தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி தொகுப்பு, கருவேப்பிலை தொகுப்பு, தென்னை தேர்வாடல் நோய் மீட்பு திட்டம், மிளகாய் மண்டலம்னு ஏராளமான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம். அதோட வேளாண் இயந்திரங்கள் வாங்க மானியம், வேளாண் வாடகை மையங்கள் அமைக்க மானியம், உழவர் செயலில் இ வாடகை சேவைன்னு நம்ம அரசோட முன்னெடுப்புகளையும் திட்டங்களையும் பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். இந்த வரிசையில உழைப்புக்கான பயனை உழவர்களை பெறணும்னு தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டு கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி ஐந்து உழவர் சந்தைகளை புதுப்பிச்சு பதினான்கு உழவர் சந்தைகளையும் நாம் உருவாக்கி இருக்கிறோம்.